dsp sundaresan இருக்கார்ல, அவரை பத்தி தெரியாம அவருக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இவரெல்லாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அசிங்கம். இவரை வச்சுக்கிட்டு எப்படி டிபார்ட்மெண்ட்ல இத்தனை நாள சகிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே இவரை மட்டும் டிபார்ட்மெண்ட்லேருந்து எடுத்துட்டோன்னு வைங்களேன், டிபார்ட்மெண்ட்டு ஃபுல் கிளீன் ஆகிடும். இந்த மாதிரி ஆட்களை எடுத்துட்டா. ஏன்னா இவங்களால தான் மிச்சம் இருக்கிற போலீஸுக்கு பிரச்சனையே. ஏன்னா எல்லாரும் ஒரு வழியில போயிட்டு இருக்கப்ப இவர் மட்டும் தனி வழியில போவாரா. ஒரு படத்துல கவுண்டமணி என்ன கேட்பார்ல, வெத்தலை பாக்குது போடுவியா? போட மாட்டாங்க. அப்புறம் இந்த புட்டி கிட்டி ஏதாச்சும் இல்லைங்க, அதெல்லாம் பொம்பளை கிம்பளை அதுவும் இல்லைங்க. அப்புறம் என்ன இதுக்குடா நீ எல்லாம் 100 வருஷம் வாழணும்ட்டு. அதே மாதிரி தான் உள்ள இருந்தது கேட்க முடியலை. லஞ்சம் வாங்க மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க, நேர்மையாக நடப்பாங்க. இவங்களெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படிடா பொழப்பு ஓட்டுறது? இந்த மனக்குமுறல் பல பேருக்கு இருந்திருக்கு. ஆனால் உண்மையில 30 வருஷம் எப்படித்தான் இந்த மனுஷன் இதுக்குள்ள காலம் தள்ளாப்புலன்னு தெரியலப்பா. இது வரைக்கும் மீடியாலாம் என்ன பண்ணும், போலீஸ்கிட்டேருந்து பொதுமக்களுக்கு நியாயம் கேட்டு அவங்களுக்கு சார்பாக பேசும். முத முறையா ஒரு போலீஸ்காரருக்கு சாதகமா மொத்த ஊடகமும் ஒண்ணு கூடி உட்கார்ந்து அவர் பின்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கு. அந்த மனுஷனை ஏன் அந்த அளவுக்கு அடிச்சாங்க, எதுக்கு அடிச்சாங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் சில விஷயம் ஒரிஜினலா பல பேரை மறைக்கிறதுக்காக, அதாவது எப்படி எங்க மாட்டிக்க போறாங்களோ அப்படின்றதுனால பல பேருக்காக இவரை பலி கொடுக்க தயாராயிட்டாங்க. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. ஒரே விஷயம்தான், ஏன் கொந்தளிச்சாரு? சாது மிரண்டா காடு கொள்ளாதும்பாங்க இல்ல. சுந்தரேசன் அவரோட சூட்டை உள்ளுக்குள்ளேயே அடக்கிக்கிட்டு இருந்திருக்காப்புல. எவ்வளவு நாள் தான் அந்த குக்கரும் தாங்கும். அந்த குக்கரு தாங்க முடியாம அன்னைக்கு வெடிச்சிருச்சு. அதுலயும் இவங்களோட கொடுமை, அந்த டார்ச்சர் பண்றாங்க இல்ல, அந்த டார்ச்சருக்காக அவரு வெடிக்கவே கிடையாது. இவரை தேவையில்லாம 30 வருஷமா ஒரு மனுஷன் நேர்மையா வேலை பார்த்துருக்கான். எதுக்கும் வளைஞ்சு கொடுக்காம எங்கேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாம சம்பளத்துல மட்டுமே வாழ்ந்திருக்காரு ஒரு மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷனை இவன் ஒரு அசிங்கம் பிடிச்சவன், அதாவது லஞ்சம் வாங்கியிருக்காரு, குற்றவாளிகள் கூட வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு நிறைய தில்லுமுள்ளு வேலை பார்த்துருக்காரு. ஸ்டேஷன்ல பொம்பளை புள்ள கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அந்த பொம்பளைகள் எல்லாம் நம்பர் வாங்கி நைட்டு பேசுறாரு. இப்படிலாம் வேற எல்லாத்தையும் கசிய அந்த இடத்துலதான் மனுஷன் ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டான்.
அதுல எங்க தெரியுமா மாட்டினாங்க இவங்க எல்லாரும்? இவர் ஒருத்தர் ஒட்டுமொத்த, அதாவது போலீஸை பத்தி நல்லாவே தெரியும். அதுவும் போலீஸை பத்தி போலீஸுக்கு தெரியாம இல்லை, சாதாரண போலீஸே பயங்கரமா அவங்கள்ட்ட பம்மிக்கிட்டு கிடப்பாங்க. இவர் டிஎஸ்பி, எந்த அளவுக்கு 30 வருஷ சர்வீஸ் கீழேந்து போயிருக்கார், எஸ்ஐலேருந்து டிஎஸ்பி ஆயிருக்காரு. எவ்வளவு இன்ஃபர்மேஷன் இவர்கிட்ட இருக்கும், இவர் எவ்வளவு பேரை பார்த்துட்டு வந்திருப்பாரு, எவ்வளவு தில்லுமுழுகளை பார்த்தும் பார்க்காம பேசாம போயிருப்பாரு. அவர்கிட்ட அவரு இவ்வளவு தூரம் ஓப்பனா ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார். பிரஸ் மீட் வைக்கிறப்பயே அவருக்கு தெரியும் நம்மளை இனிமே இங்க இருக்க விட மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் இதுக்கு முன்னாடி என்ன டார்ச்சர் அனுபவிச்சோமோ அதை இன்ட்டு 10ன்னு போட்டு அடி அடின்னு திருப்பி எல்லா இடத்துக்கும் அடிப்பாங்க. அது அவருக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவர் அப்படி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதுக்கு நம்ம பதில் பேட்டி ஒண்ணு கொடுக்குறோம்ல, ஐயா எஸ்பி ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் கொடுக்குற அந்த பேட்டியை பாக்குறப்ப இதுக்கு நீங்க பேசாம இந்த இது இந்த ஐயோ எனக்கு அந்த படம் தான் வாயை மூடி பேசவும். அதுல பாண்டியராஜன் டேப் ரெக்கார்ட்ல போட்டு நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி வரல, இது தவறான தகவல், இது தவறான தகவல். எது தெரியுமா உண்மையிலே தவறான தகவல்? ஐயா எஸ்பி இதுக்கெல்லாம் மறுப்பு கொடுத்து ஒரு பேட்டி கொடுப்பாருன்னு சொல்லி உங்களை அழைச்சாங்க, அவங்களை அழைச்சிக்க பத்தியெல்லாம் அந்த பத்திரிகைக்காரங்கள, அதுதான் தவறான தகவல். அவர் பதிலுக்கு மறுப்பு கொடுக்கலாம் கிடையாது. எதுவும் கொடுக்கலன்னா எதையாச்சும் எடுத்து அவர் சொல்றதுல உண்மையாயிரும் இல்லையா? அதுக்காக அதை மழுப்புறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பேட்டி, அவ்வளவுதான். அவர் அவ்வளவு இன்ஃபர்மேஷன் ஏன் நடந்து போறார் முதல்ல சொல்லுங்க. அவர் ஏன் சார் ஒரு டிஎஸ்பி யோசிச்சு பாருங்க, அவருக்கு கீழே தான் இந்த இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ எல்லாம் இருக்கு. இன்ஸ்பெக்டருக்கே வண்டி இருக்கப்ப டிஎஸ்பிக்கு வண்டி இல்லாம நடந்து போனா அது டிபார்ட்மெண்ட்டுக்கு கேவலமா இல்ல அவருக்கு கேவலமா? யூனிஃபார்ம்ல அதுவும் மப்டியில போயிருந்தா கூட யாரோ ஒருத்தர் அப்படின்னு நினைச்சு போயிருக்கலாம். நல்ல ஸ்டார் கீரெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த யூனிஃபார்ம் டிஎஸ்பி யூனிஃபார்ம் பார்த்தாலே தெரியல, அவரு நடந்து போற ரோட்ல போறவங்க எல்லாம் பதறாங்க, என்னடா தமிழ்நாடு எதுவும் வந்து தலைகீழா மாறி போயிடுச்சா, எதுக்குடா டிஎஸ்பி நடந்தே போற, ஒருவேளை போராட்டம் கீராட்டம் பண்ண போறாரோ தெரியாம சார். அவர் டூ வீலர்ல எப்படி சார் ஒரு கான்ஸ்டபிளே இப்பெல்லாம் டூ வீலர்ல வந்து என்ன மாதிரியான டூ வீலர்ல போறாங்கன்னு தெரியும். இன்ஸ்பெக்டர்லாம் வெளியில கார் இல்லாம போறதே கிடையாது. ஸ்டேஷனை விட்டு இறங்கி அந்த படியை தாண்டிட்டா கார் டோரை திறந்து காரை உள்ளதான் வைப்பாங்க. அப்படித்தான் இருக்குது. அது இருக்கிறதுலே ஒன்றும் தப்பு இல்லை. அரசாங்கம் அதுக்கு தானே வண்டியெல்லாம் கொடுத்துருக்கு.
ஆனா கண்ணியமான ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சா பூரா கன்னிங் பீப்புளா உட்கார்ந்து இருக்காங்க சார். இது வரைக்கும் உண்மையிலே கட்சிக்காரங்களாம் ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அடுத்து எப்படியாவது திமுகவை ஆட்சியில் கொண்டு வந்து காப்பாத்தி கொண்டு வந்து உட்கார வச்சிடணும்ட்டு. ஆனா இந்த காக்கி சட்டையெல்லாம் அதுக்கான ஐடியால இருக்க மாதிரியே தெரியல. ஐயா பழனிசாமி ரொம்ப பிடிச்சிருச்சு போல, அவர் வந்தாதான் இனிமே நாம நல்லா இருக்கலாம், அதனால இதை எப்படியாச்சும் காலி பண்ணி விடுவோம்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க சார். கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணியிருப்பாங்க போல, எப்படியாச்சும் ஐயா ஸ்டாலினை இந்த எலெக்ஷனோட ஒழிச்சு விட்டுறணும், திமுக வரவே கூடாது. அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஓப்பனா உண்மையை சொல்லிருங்கப்பா. ஏன்னா இது அவருக்கு கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாருக்கு? ஐயா ஸ்டாலினுக்கு. அதான் கீழே இருக்கிறவங்க இந்த அஜித்குமார் வழக்கு அதுலயும் அவருக்கு எதுவும் தெரியாது, பூரா இவங்க பண்ணதுல பாவத்தையும் பலியையும் அவர் ஏத்துக்கு தெரிகிறாப்புல. இப்ப இதுக்கு யாரை கொண்டு போய் எங்கேயுமே என்ன சொல்றாரு, இங்க நடக்கிறது எதுவுமே அவருக்கு தெரிய விட மாட்டேன்றாங்க. அவருக்கு தெரியலன்னா பரவாயில்ல, மேல இருக்க அதிகாரிகளுக்கே தெரியலன்றாப்புல. நேரடியாக அடிக்க முடியுமா சார்? 2 பெரிய தலை, ஒன்னு ஐயா செந்தில் வேலை, இன்னொன்னு ஐயா ஆசீர்வாதம். இந்த 2 பேரையும் நேரடியாவே அடிச்சு சொல்லியிருக்காப்புல, இவங்க தான் என்னைய போட்டு இந்த பாடுபடுத்துறாங்க, பழி வாங்குற, சம்பளம் போடலன்னு கதறாப்புல சார். ஒரு அது சாதாரணமான ஒரு ஆள், கான்ஸ்டபிள், ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், ஒரு அதிகபட்ச எஸ்ஐ பரவாயில்ல, ஏட்டு எஸ்ஐக்கெல்லாம் கூட அந்த நிலைமை வர ஏட்டு இதெல்லாம் வந்து பண்ணலாம். தொடர்ந்து 4-5 மாசமா என்னை இப்போ சம்பளம் கொடுக்கலன்றாங்க. ஆனா ஒரு மனுஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேர்மையா இருந்தா நமக்கெல்லாம் அவ்வளவு எரியுது இல்லை. அந்த மனுஷன் மாறினவர் 6 மாசத்துல, இப்பதான் அக்டோபர்ல எப்பயோ மாறி இருக்காப்புல, 1200 கேஸ் 700 பேர் மேல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காப்புல. டாஸ்மாக் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போயிருக்காருல, இவரால ஏகப்பட்ட இம்சை. இவர் ஏன் மதுவிலக்கு பிரிவுக்கு மாற்றப்பட்டார்ன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் இதுக்கு முன்னாடி மனித உரிமை ஆணையத்துல அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அங்க இதை விட கொடூரம். ஏன் அப்படின்னா இதுவாது டிபார்ட்மெண்ட்டுக்கு வெளியில பாக்குற வேலை, மதுவிலக்கு பிரிவுன்றது மாட்டினா வெளியில இருக்கவன் தான் மாட்டுவான். ஆனா மனித உரிமை ஆணையத்துல மாட்டினா உள்ள இருக்கிறவங்க மாட்டினா, உள்ள இருக்கிற அதாவது இந்த காவல்துறையில இப்படி அடிச்சாங்க, அத்துமீறினாங்க, உதைச்சாங்க, பாடாப்படுத்துனாங்க, சித்திரவதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி மனித உரிமை ஆணையத்துக்கு போக இல்லையா, அவங்கள பிடிச்சி அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து அதுல இருந்து யார் யார் எந்தெந்த போலீஸ்காரங்க இதுல சிக்கியிருக்காங்க, யார் யாரு தப்பு பண்ணியிருக்கா, எல்லாருமே தப்பு தான், எல்லாருமே தப்பு தான் சார். ஏதாச்சும் ஒரு கோபத்துல வேகத்துல அந்த இதை விசாரிக்கிற அந்த இடத்துல இருக்கிறப்ப ஒரு முக்கியமான கேஸ், எல்லாம் பெரிய பெரிய ஆபீசர்லாம் சிக்கிற கேஸ், அந்த கேஸ்ல இவர் என்கொயரி பண்ணப்ப அந்த என்கொயரி பிடிக்காமத்தான் எங்க இவர், ஏன்னா பண்றது பூரா நேர்மையா பண்றாப்புல.
சார்? போலீஸ்காரங்க வெளியில எப்படியோ உள்ளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க சார். சரி, நீ இந்த தப்பு பண்ணிருக்கியா, நான் இந்த தப்பு பண்ணிருக்கேன், இதை நீ வெளியில சொல்லாத, அதை நான் வெளியில சொல்ல மாட்டேன். இதெல்லாம் அண்டர் டீலிங் நிறைய நடக்குது, இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. ஆனா வெளியில பேசுறப்ப அப்படியே வந்து நேர்மைக்கு இன்னொரு அதிகாரம் டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா எங்க பேர் தான் இருக்கும். நாங்க மக்களுக்காகத்தான் வேலை பார்க்கிறோம் அப்படின்னு வந்து வெளியில எல்லாம் பேசிடுவேன். மக்களுக்காக இங்க யாரும் வேலை பார்க்கல சார். அத அவன் பத்த மக்களுக்காக வேணா வேலை பார்ப்பாங்களே தவிர இந்த பொதுமக்களுக்காகலாம் வந்து அவங்க வேலையே பார்க்கறது இல்லை. அதான் ரொம்ப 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 ரேர். அதான் நேர்மையா வேலை பார்க்கறத பத்தி சொல்றேன். இல்லாட்டி பல பேர் செத்துருக்க மாட்டாங்க சார். ஊருக்குள்ள இவ்வளவு பேர் ஓப்பனா வந்து பல கொலை கொள்ளை ஒண்ணும் இல்லை. அதிகாரிகள் நேர்மையா இருந்தா ஆத்து மண்ணில் எவனாச்சும் ஒருத்த எடுக்க முடியும், ஒருத்த எடுக்க முடியும். அதிகாரிகள் நேர்மையா இருந்தா கனிம வளத்தை எவனாச்சும் கொள்ளை அடிக்க முடியும். அதிகாரிகள் நேர்மையா இருந்தா ஊருக்குள்ள இந்த சிட் ஃபண்ட் கம்பெனிக்காரன் இந்த பணம் வாங்கிட்டு ஏமாத்தி மோசடி பண்றா இல்ல, அவங்களெல்லாம் வந்து அவ்வளவு ஈஸியா பண்ணிட்டு போயிடுவாங்க, தப்பிச்சிட முடியும். இல்ல ஊருக்குள்ளதான் ஒழுங்கா தெரிய முடியுமா? இது அத்தனைக்கும் ஒரு அரசாங்கம் ஒழுங்கா அரசியல்வாதிகள் நிறைய செய்வாங்க சார். அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு வைங்களேன். ஆனா அதிகாரிகள் கண்ட்ரோல், அதாவது அது ஆர்டர் வேணா இங்கேருந்து போலாமே தவிர அதை கண்ட்ரோல் பண்ற மொத்தத்தையும் அதிகாரிகள் கையில தான் இருக்குது. அவங்க நினைச்சா ஊரு சுத்தமா இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமோ அவங்களையெல்லாம் அப்படியே தள்ளி வச்சிடுறாங்க. எவனெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து இவங்களுக்கு பாதுகாப்பு, இது நல்லா ஜரூரா நடக்கணும். கண்டும் காணாம இருக்கு சார். கோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு, அதிகாரிகளும் இதுல கூட்டு களவாணியா? இந்த இதுல மதுரையில தான் நினைக்கிறேன், கல்குவாரி ஏதோ ஒண்ணு. அது எப்படி அனுமதி இல்லாத கல்குவாரி இப்படி இருக்கு? அனுமதி இல்லாத கல்குவாரியில எப்படி இவ்வளவு தூரம் இவ்வளவு லாரி எதுக்கு உள்ள நிக்குது? எப்படி இவ்வளவு தூரம் வெளியில போச்சு? அதிகாரிகள் அப்ப என்ன பண்றாங்க? அப்புறம் அவங்களுக்கு வேலை தான் என்ன? அவங்களுக்கு வேலை, நீ எவ்வளவு அடிச்சிருக்க, எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்க, இதுல நீ சீட்டிங் பண்ணிடக்கூடாது, நம்ம டீலிங் கரெக்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரியே தான் அவங்க போயிருக்காங்க. இப்ப இவர் புடிச்சு வச்சிருந்தாரு அங்க அந்த கேஸ் எல்லாம் உள்ள போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள். அதுக்காகத்தான் இனிமே இந்த மனுஷன் இங்க இருந்தா நம்ம பண்ணதெல்லாம் வெளியில வந்து நம்ம சட்டையை கழட்டிடுவாங்க, அதனால அவரை வேற எங்கேயாச்சும் மாத்து, மனித உரிமை ஆணையத்திலேருந்து அந்த பக்கம் மாத்து. அங்கிட்டு மாத்தணும்னா அவரு சரி ரைட், என்ன இங்க இருந்து இங்கதான் எங்கே போனாலும் நான் வேலை தான் பார்க்க போறேன், நான் போயிட்டு எவன்ட்டையும் கையேந்தி நின்றுட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட கை கட்டி நிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லி அந்த மனுஷன் நேரடியா இறங்கி எவ்வளவு செய்ய முடியுமோ அதை பார்த்தாப்புல. உண்மையில இந்த மாதிரி மனுஷங்க சில பேரு இருக்கிறதுனால அங்க இருக்கிறவங்க பல பேருக்கு பாதிப்பு ஏற்படுது. எப்படியாச்சும் இவரை வந்து என்னென்ன அதாவது சொல்றதை கேட்க மாட்டேன்றான் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு காண்டு எல்லாருக்கும். அதனால அந்த மனுஷனை எவ்வளவு தூரம் பாடுபடுத்திருக்காங்க, அல்லையே விட்டுருக்காங்க சார். ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவனத்தை இப்படி செய்வாங்கன்னு நினைச்சா உள்ள இருக்கிறவங்க நிலைமை அதை விட ரொம்ப கொடூரமா இருக்கு. அப்புறம் எப்படி நேர்மையா இருப்பான் ஒருத்தன்? யோசிச்சு பாருங்களேன். இப்படி எல்லாம் பண்ண ஒரு டிஎஸ்பி ரேஞ்சுக்கே எப்படின்னா புதுசா கீழே அடிமட்டத்துல சேர்றவன் என்ன நினைப்புல அவன் இருப்பான்? நம்மளும் அவங்களோட சேர்ந்து போயிடுவோம், கிடைக்கிறதுல நமக்கு கொஞ்சம் வரும், அவ்வளவுதானே, ஓகே. அந்த மைண்ட் செட் தானே சார் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ இந்த டிஎஸ்பி நிலைமைய பக்கத்துல இருந்து நேரடியா பாக்குறவங்களுக்கு என்ன தோணும் யோசிச்சு பாருங்களேன். நாம நேர்மையா இருந்து என்னத்த நாம எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்படணும், நம்ம எது சந்தோஷமா ஜாலியா இருக்கிறதுக்காகத்தானே இந்த வேலைக்கு வந்தோம். இங்க வந்து இப்ப ஜெயில இருக்க கைதியை விட நம்ம நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அடிமை மாதிரி, அடிமை ஆர்டர்ஸ். அதை விட ஒரு டிஎஸ்பி ரேஞ்சுக்கு இன்ஸ்பெக்டர் ஆர்டர் போடுறா அது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான விஷயமா இருக்கும். அப்புறம் எதுக்கு அந்த ஹைரார்கி, அப்புறம் எதுக்கு டிஎஸ்பி, அப்புறம் எதுக்கு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கு? யார் யாரெல்லாம் வந்து கூனை கும்பிடு போடுறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து கூடி கூடி வந்து ஐயாவுக்கு வந்து சேவை செய்யறாங்களோ அவங்க தான் உயர் அதிகாரின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. இதெல்லாம் அங்கே நடந்திருக்கு சார். இதெல்லாம் தாங்க முடியாம தான் கொந்தளிச்சு அந்த மனுஷன் அந்த பேட்டியை கொடுத்துருக்காப்புல. நியாயமா பேட்டி கொடுக்க கூடாது, அதுவும் யூனிஃபார்மோட பேட்டியை கொடுக்க என்ன டிஸ்மிஸ் பண்ணுன்றாப்புல. நீ என்னை பண்ணுவேன்றது எனக்கு நல்லா தெரியும், என் மேல பொய் புகார் சொல்லுவேன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவர் யார், ரொம்ப நன்றி. அவர் ஒருவேளை எதுக்கு அவர் வந்து இந்த பேட்டியை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? கொடுக்கலன்னா வெளியில யாருக்கும் தெரியாது. ஏன்னா யாருக்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ அந்த அதிகாரி தான் அவரை போட்டு செய் செய்யின்னு செய்யறாப்புல. அப்படி இருக்கிறப்ப வேற யாருக்கிட்ட அவரை மீறி தான் வெளியில வேற எங்கேயும் போகணும். ஒருவேளை போனாலும் மறுபடியும் அவர்கிட்ட தான் திரும்ப வரும். வந்துச்சுன்னா அப்ப என்ன பண்றது? ஒரு வழியா ஊரு பேசட்டும், உள்ள நடக்கிறது என்னன்னு ஊருக்கு தெரியட்டும். இவங்களால யார் வெளியில இருக்கவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்கன்னு எல்லாம் நினைச்சிட்டு அவரே சொல்றாப்புல, என்ன மாதிரி ஏகப்பட்ட நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, ஆனா அவங்க எல்லாம் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நேர்மையா இருக்கிறதுக்கான பரிசு அவங்க எங்களை எரும மாடு மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓட்டிட்டு திரியிறாங்க. இதுதான் அவர் சொல்லக்கூடிய பதில். இப்ப இதுக்கப்புறம் அதாவது இன்னும் பல விஷயங்கள் நிறைய இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. நேரடியா அந்த ரெண்டு பேர், ஒன்னு ஐயா செந்தில்வேலன், இன்னொன்னு ஐயா டேவிட் ஆசீர்வாதம், இந்த ரெண்டு பேர் மேலையும் ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. பாஸ்போர்ட் விஷயத்துல ஓடுது. அது இல்லாம வேற மேல இருக்கிற ஒரு ஐயா ஜிவால வந்து இவங்கெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது, மதிக்கிறது கிடையாது. இந்த டிஎஸ்பிக்கு உண்டான மரியாதை இங்க சங்க ஜிவாலையாக இருக்குன்றாங்க, சொல்றாங்க, விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. இது அத்தனை இருக்கு. முக்கியமான ஒரு துறை சார், இது இருக்கிறதுனால மக்களுக்கு இம்சையா இருக்குதா, இல்லை மக்களுக்கு இதனால வந்து சேஃப்டியா ஃபீல் பண்றாங்களா, இல்லை இவங்களை பார்த்து தான் பயப்படுறாங்களா? உண்மையிலே இப்பெல்லாம் களவாணி பயலை பார்த்து பயப்படுறதை விட காக்கி சட்டை போட்டவங்களை பார்த்து பயப்படுறது அதிகமாயிடுச்சு. காரணம் அவங்க நடந்துகிட்டு இருக்க முறைகள். ஆனால் என்ன தெரியுமா, இப்போ ரொம்ப பயமா இருக்கு. டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள இருக்கிற, அதுவும் ஒரு பவர்ல இருக்கிற ஒரு ஆளைய இந்த பாடுபடுத்துறாங்களே, நம்மெல்லாம் எம்மாத்துறோம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் கொஞ்சம் பயமா இருக்கு. இதை கண்டுபிடிச்சி யாரு வந்தாலும் சரி, ஐயா ஸ்டாலினே திரும்பி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இல்லை ஒருவேளை வர முடியாம போயிட்டு ஐயா எடப்பாடியார் வந்தாலும் சரி, யாரு வந்தாலும், இல்லை ஒருவேளை நாம் தமிழர் சீமான் வந்தாலும் சரி, இல்லை தவெக தலைவர் விஜய் வந்தாலும் சரி, இல்லை அதுவும் இல்லாம போச்சா வேற யாராச்சும் புதுசா திடீர்னு ஒரு கட்சியை தொடங்கி வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் தயவு செய்து இதை கொஞ்சம் கவனிங்க. இது இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க சொல்றது அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் நீங்க நடக்கிற மாதிரி இருக்கும். பாத்துக்க. நன்றி.